வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் அதிரடியாக பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதுவும் மோடிக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கிற பல திட்டங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு. காவிகளை கதற விடுகிற அரசியலை தமிழ்நாடு கையில் எடுத்திருக்கிற இந்த வேலையில இன்னொரு அசம்பாவிதமும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. ஒரு உத்தரப்பிரதேசத்தை போல, ஒரு பீகாரை போல, ஒரு மகாராஷ்டிரத்தை போல மசூதிகளுக்கு இந்த தார்பாய் கட்டி விடுவானுங்க தெரியுமா? அது போல தார்பாய் கட்டப்பட்டிருக்கு ராமேஸ்வரத்துல. வர ஆறாம் தேதி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றாப்பிளையா, அவர் கண்ணுல பற்றக்கூடாதான். அதனால மசூதியினுடைய டூம்ல திரைச்சீலை கட்டப்பட்டிருக்கு. எங்க வந்து யார் வாலாட்டுறதுன்னு இருக்குல்ல, அதை ஒட்ட நறுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குல்ல, அதை தாங்க நீங்க நம்ம பேச வேண்டியிருக்கு. முதல்ல தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவிலே பல லட்சம் கோடி மதிப்புள்ள வக்பு வாரிய சொத்துக்களை எல்லாம் ஆட்டைய போட்டு தின்னு தீக்கிறதுக்கு காவி சங்கிகள் அரிப்படுத்த அலைகிறான். இந்த சங்கிகளுடைய இந்த சொறிகிறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. அதற்கான சட்டத்திட்டத்தை போட்டு அதை நேத்து பார்லிமெண்ட்லயும் நிறைவேற்றி இருக்கு இந்த சங்கி கும்பல். நம்ம ஆளுங்க பார்லிமெண்ட்லயே அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில ஏற்கனவே இந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடாது, வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்தை நிறைவேற்றக்கூடாதுன்னு தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துல நாம ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். அதெல்லாம் தாண்டி நாமளும் சில கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசுகிட்ட வச்சிருக்கோம். என்ன, எல்லா இடத்துலயும் அது நிறைவேற்றப்பட்டாலும், சட்ட பார்லிமெண்ட்லயே அது நிறைவே நிறைவேற்றப்பட்டாலும் தமிழ்நாட்டுக்குள்ள அதை நிறைவேற்ற கூடாது. அப்படியான ஒரு தீர்மானத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும். இது நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. உயர் சாதி ஏழைகளுக்கான இடஒதுக்கீடை நம்ம அமுல்படுத்தல. ஏன்னா அது வந்து இந்தியாவின் இருக்கிற அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது. அதுவும் இல்லாம சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கப்படுகிற இடஒதுக்கீட்டு திட்டத்திற்கே எதிரானது. அதனால அதை வேண்டானோம். மும்மொழி கொள்கையை திணிச்சான், நம்ம முடியாது, நாங்க இருமொழி கொள்கை தான் அப்படின்னோம். இந்திய கட்டாயம் படிக்கணும்னா முடியாது, இந்திய படிக்க மாட்டோம்னோம். நீட்டை திணிச்சான், நீட்டுக்கு எதிராக தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி எதை வேணாலும் நான் செஞ்சுட்டு நான் பாட்டுக்கு இருக்குவேன் அப்படின்னு சொல்றவனை தொடர்ந்து அடிச்சு ஆடுற ஊரு தான் தமிழ்நாடு. அதே பாணியில வக்பு வாரிய சட்டத்தை நீ மேல போட்டாலும் தமிழ்நாட்டுக்குள்ள அதை நாங்க செயல்பாட்டு கொண்டு வர மாட்டோம்டா அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்பிக்கைக்குரிய நம்முடைய ஸ்டாலின் ஐயா செய்யணும். அது ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம். இன்னைக்கு சட்டமன்றத்துல என்ன நடந்திருக்குன்னா, எல்லா எம்எல்ஏக்களும் பாஜகவை தவிர அத்தனை எம்எல்ஏக்களும் கருப்பேஜ் கருப்ப பட்டைய குத்திக்கிட்டு உள்ள போய் வகுப்பு வாரிய திருத்த சட்டம் இருக்கு இல்லையா, அதற்கு எதிரான கோஷங்களை போட்டிருக்காங்க. அதான் முக்கியம். தமிழ்நாட்டுல இதுவரை சட்டமன்றத்துக்குள்ள கோஷம் போட்டாங்களா? எனக்கு விவரம் தெரிஞ்சு இல்ல, எனக்கு தெரியல. ஆனா தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்துக்குள்ளேயே முதலமைச்சர் கோஷம் போடுறாரு, கைவிடு கைவிடு, வக்பு வாரிய திருத்த சட்டத்தை கைவிடு அப்படின்னு முதலமைச்சர் கோஷம் போட அதிமுகவும் சேர்ந்து கோஷம் போட்டாங்க. பாஜக கும்பலை தவிர மத்த எல்லாரும் ஓரணியில் நிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. இல்லன்னா இங்க அவங்க பருப்பு வேகாதுன்னு எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரியும். அதனால எல்லா அரசியல் கட்சியும் ஒன்னா சேர்ந்து வகுப்பு வாரிய சட்டத்திற்கு, இந்த திருத்தத்திற்கு எதிராக கடுமையாக களத்துல நிக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு இன்னொரு அறிவிப்பை செய்திருக்கிறது. அது என்ன அறிவிப்பு? நாங்க இது இப்படியே விட்டுற மாட்டோம், உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடுப்போம், இது ஒரு மோசடி, அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை பொருளாதாரமற்றவர்களாக நிறுத்தக்கூடிய அயோக்கியத்தனம், இஸ்லாமியர்களுடைய பல பல லட்சம் கோடி சொத்துக்களை திருடுவதற்கான ஒரு சட்ட திருத்தம் என்று தெளிவா நம்ம இருக்கோம். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், இந்த சட்ட திருத்தத்திற்கு எதிராக நம்முடைய அரசு, தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க போகிறார்கள். இது ஒரு பக்கம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல ரெண்டு முக்கியமான அறிவிப்பையும் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு சட்டமன்றத்துல செஞ்சிருக்கிறாங்க. ஒன்று, மாமேதை காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு சென்னையில சிலை வைப்போம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா உலகத்தினுடைய தலைகர்த்தாக்கள்ல ஒருத்தர் தான் காரல் மார்க்ஸ். கேபிட்டல் என்கிற மிகப்பெரிய பொருளாதாரத்தை புரிந்து கொள்வதற்கு, முதலாளிகளினுடைய சுரண்டலை புரிந்து கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஆயுதமான அந்த சித்தாந்தத்தை எழுதி முடித்தவர் தான் காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும். இந்த காரல் மார்க்ஸ் தான் எளிய மக்களுக்கான வாழ்க்கை முறைகளை தொடர்ந்து பேசியவர். ஆக உலகம் கொண்டாடக்கூடிய மார்க்சியத்தினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய அந்த கோட்பாட்டை உருவாக்கிய காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு சென்னையில சிலை வைப்போம் என்று சொல்லி இருப்பதை நாங்கள் வரவேற்கிறோம், கொண்டாடுகிறோம். அதோட சேர்த்து ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவராக இருந்த மூக்கைய தேவர் என்று சொல்லப்படுகிற எம்எல்ஏ, அந்த காலத்துல எம்எல்ஏவா இருந்தவர், உசிலம்பட்டி பகுதியில அவருக்கு ஒரு நினைவு மண்டபம் கட்ட போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். பரவாயில்ல, வரவேற்கிறோம். இதெல்லாம் தாண்டி இன்னொரு அயோக்கியத்தனம் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. இதெல்லாம் பாசிட்டிவா நம்ம பாக்குறோம். ஒரு பக்கம் வக்போர்டு வந்து சுரண்டுறதுக்கு எதிராக நம்ம நிக்கிறோம். இஸ்லாமியர்களுடைய பாதுகாப்பை குறித்து நாம் பேசுகிறோம். இஸ்லாமியர்களினுடைய வழிபாட்டு முறையை பாதுகாக்க நம்ம பேசுறோம். இஸ்லாமியர்களுக்கு எல்லா தளங்களிலும் நாம் ஆதரவாக நிற்க வேண்டும் என்று பேசுறோம். கல்வி, பொருளாதாரம், சுயமரியாதான வாழ்க்கை இஸ்லாமியர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா போன மாசமே நான் தொடர்ந்து ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே இருக்கேன். என்ன விஷயம்? அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு தமிழ்நாட்டுக்குள்ள பல அயோக்கியத்தனமான வேலைகளை இந்த பாஜக கும்பல் கட்டவிழ்த்து விடும். பல வன்முறைகளை, பல ஒவ்வாமைகளை, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை இந்த பாஜக கட்டவிழ்த்து விடும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு அரச எச்சரிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம அறிவியலா அரசியலா இவங்களுடைய பாதை நமக்கு தெரியும். ஜெயிக்கிறதுக்காக எந்த அயோக்கியத்தனத்தையும் செய்யக்கூடிய ஒரு கும்பல் தான் இந்த சங்கி கும்பல். இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆறாம் தேதி ஐம்பத்தாறு இன்ச் மோடி எங்க வர்றாப்ல, இங்க ராமேஸ்வரத்துல வந்து பாம்பன் பாலத்தை புதுசா இப்ப கட்டி இருக்கிறாங்களே, அந்த பாம்பன் பாலத்துல திறந்து வைக்கிறாராம். அதாங்க ட்ரெயின் போறதுக்கான ஒரு பாலம். அது வெள்ளைக்காரன் பீரியட்ல கட்டினது, அது பழுதடைஞ்சு போச்சு, திரும்ப கட்டினாங்க. திரும்ப கட்டின அந்த பாலம் தரமற்றதா இருக்கு அப்படின்னு சொல்லி ரயில்வே நிர்வாகத்தின் உயர் அதிகாரிகள் சொன்ன பிறகு திரும்ப அதை சரி பண்ணாங்க. அவ்வளவு ஊழல் மழிந்திருக்கிற கேடுகட்ட ஆட்சி இந்த மோடி ஆட்சி. இதை திறந்து வைக்க அங்க இருந்து துண்டக்கானான் துணியக்கானான் ஓடி வருவாராம். எனக்கு புரியல, ஒரு பாலத்தை திறந்து வைக்க, ஒரு ரயில்வே டிராக்க திறந்து வைக்க ஒரு நாட்டினுடைய பிரதமர் இப்போது தூரம் ஓடி வர வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஏன்னா இத வச்சு உருட்டுறதுக்கு, இத வச்சு ஓட்டு பொறுக்க, இத வச்சு நான் பெருசா அறுத்து தள்ளிட்டேன் தமிழ்நாட்டுல அப்படின்னு கேடு கட்டத்தனமா ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த கும்பல் வருது. சரி நீ வா, அது ஏன் ஆறாம் தேதியே வரணும்? ஓ ஏழாம் தேதி வா, எட்டாம் தேதி வா. ஏன்னா ஆறாம் தேதி தான் இங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய மாநாட்டினுடைய கடைசி நாள். அந்த மாநாடு முடிகிற நாள் அன்னைக்கு தான் மிகப்பெரிய செந்தொண்டர் பேரணி நடக்க போகுது மதுரையில. செந்தொண்டர் பேரணி பொதுக்கூட்டம் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமானதா இருக்கும். அந்த பிரம்மாண்டமான பேரணி பொதுக்கூட்டம் எல்லாத்தையும் இருட்டடிப்பு செய்ய வேண்டும். இந்த சில்லறைகளை எல்லா சேனலும் காட்டணும். இடதுசாரிகளினுடைய செயல் திட்டங்களை, அவங்களுடைய தீர்மானங்களை, அவங்களுடைய அரசியலா அவங்க முன்னெடுத்திருக்கிற வழிம முன்மொழிந்திருக்கிற தீர்மானங்களை எல்லாம் காலி பண்ணணும். அவங்கள ஊடகத்துல இருந்து இருட்டடி பண்ணணும். ஏற்கனவே வடக்கப்புறம் கோடி மீடியா, மோடியினுடைய மடியில உட்கார்ந்துட்டு இருக்கிற மீடியா, அவன் ஏற்கனவே முதலாளிகளா உட்கார்ந்துட்டு கம்யூனிஸ்டுகளை இருட்டடிப்பு பண்ணுவான். தமிழ்நாடு அதைத்தான் செய்யும். காலம் பூரா களத்துல நின்னு போராடுற கம்யூனிஸ்டுகளுடைய போராட்டத்தை எத்தனை மீடியாக்கள் காட்டியிருக்கு? காட்டாது. இதை செய் ஆல்ரெடி இதை செஞ்சிட்டு இருக்க அந்த கும்பலுக்கு இந்த ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி வந்து இருட்டடி பண்றாராம். நீங்கெல்லாம் கைய வச்சு மூடுனா, கைய வச்சு மறைச்சா மறைஞ்சு போறதுக்கு இது ஒண்ணு லைட்டோ வெளிச்சமோ சூரியனோ கிடையாது. இது சித்தாந்தம். நீ என்ன மறைக்கணும்னு நினைச்சா கூட அடிச்சு நொறுக்கிட்டு எழிய உழைக்கிற பாட்டாளி வர்க்கத்தினுடைய விடுதலைக்கான சித்தாந்தம் இது. இதெல்லாம் இந்த மோடி மாதிரியான அரைவேக்காட்டு சில்லறை தற்குறிகள்லாம் வந்து மறைக்க முடியாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அன்னைக்கு வந்து நீ திறந்து வைக்கிற எல்லாம் திறந்து வச்சுட்டு போ, திறந்து வச்சுட்டு போனா நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை, திறந்து வச்சு கூட தொலைஞ்சு போங்க அப்படின்னு விட்டுடலாம். ஆனால் என்ன பண்ணி வச்சிருக்கிறானுங்க, இதே ராமேஸ்வரம் பாம்பன் அங்க ஒரு பள்ளிவாசல் இருக்கு, ஒரு மசூதி இருக்கு. அந்த பள்ளி வாசல்ல மேல அல்லாஹு அக்பர்னு எழுதி இருக்கிறாங்க. உனக்கு ஏன் எரியுது?
அல்லாஹ் அக்பர்னு அவன் சாமி கும்பிடுறவங்க எழுதிட்டு போறாங்க. உனக்கு எங்க வலிக்குது? இங்க என்ன பண்றாங்க, அந்த அல்லாஹ் அக்பர்ன்ற எழுத்த மறைச்சு படுதா போடுறான். யாருங்க இதை சொல்லி கொடுத்தது? தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இதை செய்யற தைரியம் யாருக்கு இருக்கு? யார் இந்த அழுத்தத்தை கொடுத்தா? அல்லது காவல்துறை சட்ட ஒழுங்க பாதுகாக்கிறன்ற பேர்ல சங்கி காவலர்கள் உள்ள நுழைஞ்சு மூக்க நுழைச்சிங்களா? இல்ல அங்க இருக்கிற காவி கும்பல் போய் மிரட்டு மிரட்டல் விட்டுச்சா? யார் இந்த புதிய ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வர்றது? எங்க வடக்கர் நடக்கலாங்க, ஆயிரம் நடக்கலாம், தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாம் அப்படியெல்லாம் விட்டுற முடியாது. யார் இவ்வளவு தைரியத்தை இந்த கும்பலுக்கு கொடுத்தது? முதல்ல தமிழ்நாட்டினுடைய அரசு தலையிடணும். இது யார் செஞ்சாங்கன்றத முதல்ல கண்டுபிடிக்கணும். யாருடைய அழுத்தத்துல இந்த படுதா கட்டப்பட்டது? தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க பூரா அண்ணன் அண்ணன் தம்பிங்களா, பங்காளிகளா, ஒத்த ஆள்களா வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க வந்து ஊடுருவி ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்த ஒரு கூட்டம் முயல் முயலுதுன்னா தமிழ்நாடு அரசு விரைந்து செயல்பட வேண்டும். அல்லாஹ் அக்பரை பார்த்தா நீ செத்து போவேனா செத்து தொலைங்க, அதுல யாருக்கும் நட்டம் கிடையாது. அதனால இந்த பிரச்சனையில தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட்டு உடனடியாக தீர்வு காண வேண்டும். இது மாதிரியான விஷயங்களை நம்ம மெத்தனமா வேடிக்கை பார்த்தோம்னா பீகாரை போல உத்தரப்பிரதேசத்தை போல தமிழ்நாட்டுக்குள்ள சங்கி கூட்டத்தினுடைய வால் ஆட்ட ஆரம்பிச்சிருவானுங்க. சங்கி பயல்களுக்கு நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இங்கெல்லாம் ரொம்ப ஆட்டப்படாது, ஒட்ட நறுக்கி விட்டுருவோம். இங்க ஒண்ணும் அரசியல் தெரியாத முட்டாள்கள் இருக்கிற ஊர் கிடையாது, வச்சு வெளுத்தடிச்சிருவோம். அதனால இதை உடனடியாக அரசு தலையிடணும். இது மாதிரியான அயோக்கியத்தனமான சில்லறத்தனமான வேலைகள் தமிழ்நாட்டில் ஒருபோதும் நடக்காம அரசு தெளிவா முன்னெடுப்புகளை செய்யணும். காவல்துறையை தெளிவா தன் கட்டுப்பாட்டுல வச்சு ஏதாவது ஒரு காவல்துறை சங்கியா வேலை பாக்குறானா தூக்கி டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி எறிங்க. அப்பதான் அவனுங்களுக்கு பயம் வரும். டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி எறிங்க. ஒரு குடும்பம் போச்சு, ஐயோ அப்பா போகட்டும்ன்ற போகட்டும். இந்த மண்ணை அமைதியை குலைக்க வர்ற எந்த சக்தியும் தடுத்து நிறுத்தி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசு கிட்ட இருக்கு. உடனடியாக அதுல தலையிட்டு இதன் பின்னணியில இருக்கிறவங்களுக்கு தகுந்த தண்டனை சட்ட ரீதியாக தமிழ்நாடு அரசு கொடுக்கணும். இது பரவாம தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு, நமக்கு இருக்கு. எல்லாத்தையும் வேடிக்கை பாட்டு நம்ம சோத்த தின்னுட்டு படுத்துட்டு இருக்க கூடாது. மல்லா கடிச்சு நாமளும் களத்துல இறங்கணும். நம்ம பார்த்து இந்த கூட்டத்துக்கு ஒரு அச்சம் வரணும். தமிழ்நாட்டுக்குள்ள எதையும் செய்ய முடியாதுன்ற ஒரு நினப்பு வரணும். அதுதான் நம்மளுடைய வேலையும்.